பொடுகைன்றது முடி கொட்டுறது மட்டும் கிடையாது. நம்ம ஸ்கின்னில் இல்லை நம்ம ஃபேஸில் ஆயிடுச்சு பொடுகை விழும்போது அங்கே ஒரு அரிப்பு வருது, இல்லை முகப்பரு வருது. அது எல்லாருக்குமே தெரியற ஒரு விஷயம்தான். இது ஆக்சுவலாக என்னன்னு கேட்டால், தலைமுடி வந்து அழுத்து போன செல்கள் வெளியில் வரும்போது தான் நமக்கு பொடுகை மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம கொஞ்சம் கேர் கொடுத்தா நமக்கு ரொம்ப சீக்கிரம் இது வந்து சரி பண்ணிக்கலாம். இதில் முதலான விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம ஹேர் வந்து நல்லா க்ளீனாகவும் நல்லா அழுக்கு எதுவும் இல்லாமையும் எப்போவுமே வைக்கிறது தான் நல்லது. அப்படின்னா டெய்லி நம்ம குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முடியல நம்ம வெளியில் போகும்போது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வரும். அந்த மாதிரி நம்ம காலையில் குளிக்கும்போது அங்கே இருக்கிற எண்ணெய் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து ஒரு அழுக்காக மாறுறது ரொம்ப ஈஸி. டெய்லி நமக்கு டைம் இருக்குது அல்ல முடியும் அப்படின்னா டெய்லி ரெண்டு டைம் ரெண்டு வாட்டி குளிக்கிறது பொடுகை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் செம்பருத்தி இலை இருக்குது அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தலையில் வைத்து நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணி குளித்ததுக்கு அப்புறம் நமக்கு இந்த செம்பருத்தி இலை ஒரு மிக்சியில் ஒரு அஞ்சு ஆறு இலை போட்டு நல்லா மசித்து பேஸ்ட் பருவம் பண்ணிவிட்டு தலையில் நல்லா தேய்க்கணும். இது வந்து தலைக்கு ஒரு கூலிங் கொடுக்கும். அது விட்டால் பொடுகை ரொம்ப சீக்கிரம் அவாய்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒன்று தான் உளுந்து. உளுந்து நம்ம தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். நம்ம இட்லி தோசை எல்லாம் செய்யும்ல, அந்த உளுந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி உளுந்து தண்ணியில் நல்லா ஊற வைத்ததுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா மசித்து பேஸ்ட் பருவம் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை செய்கிறதுக்கு அப்புறம் ஒரு நார்மல் ஷாம்பு, ரொம்ப மைல்டான ஷாம்பு, பேபி ஷாம்பு அந்த மாதிரி இருக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் செய்கிறது ரொம்ப சீக்கிரம் தலையில் இருந்து பொடுகை ரிமூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி எலுமிச்சை அது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சுடு பண்ணிவிட்டு லைட்டாக சுடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எலுமிச்சை சத்து கூட சேர்த்து நல்லா கலத்தி தலையில் அப்ளை செய்கிறது ரொம்ப சீக்கிரம் பொடுகை அவாய்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி தயிர் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிடுச்சு இல்லை குளிக்கும் போது ஆயிடுச்சு தலையில் நல்லா அப்ளை செய்யணும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யணும். இதுவும் தலையிலிருந்து பொடுகை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒன்று தான் எள்ளெண்ணெய். நம்ம தேங்காய் எண்ணெய் தலையில் அப்ளை செய்கிற மாதிரி எள்ளெண்ணெய் கூட நமக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நம்ம ஹேர் எள்ளெண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரொம்ப கூடிய சீக்கிரம் நமக்கு பொடுகை அவாய்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நீ வீட்டில் வினாகர் இருக்குது வினாகர் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூனாவது எடுத்து ஒரு கப்பு தண்ணியில் நல்லா சேர்த்து கலத்தி அதை வைத்து நம்ம தலை வாஷ் செய்கிறது பொடுகை ரொம்ப சீக்கிரம் அவாய்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இப்போ சொல்லிய டிப்பில் எல்லா டிப்பும் சேர்ந்து ஒரு நாளில் இல்லை ஒரு வாரத்தில் செய்யக்கூடாது. எது டிப்பு செஞ்சாலும் சரி அது ஒரு வாரமாவது கண்டினியூ பண்ணியா தான் நமக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் எங்கள் கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். புது வீடியோக்கள் பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.